BSP கட்சியின் தமிழக மாநில தலைவர் டாக்டர் பி ஆனந்தன் தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சென்னை ஆவடி அடுத்த பட்டாபிராம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பிஎஸ்பி கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தேசிய ஒருங்கிணைப்பாளர் ராம்ஜி கௌதம் மற்றும் முன்னாள் எம்பி ராஜாராமிற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் படுகொலை செய்யப்பட்ட முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் குறித்த குறும்படம் வெளியிடப்பட்டதால் கட்சி நிர்வாகிகள் கண் கலங்கினர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிஎஸ்பி மாநில தலைவர் ஆனந்த், வருகின்ற தேர்தலில் நாங்கள் போட்டியாளராக இருப்போம் என்றும் அடுத்தடுத்து வரும் தேர்தல்களில் நாங்கள் ஆட்சியாளராக மாறுவோம் என்றும் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் கிராமங்களுக்கு சென்று கட்சி பணிகளை சரியாக செயல்படுத்த வேண்டும், வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
பூத் கமிட்டி அமைத்து ஒவ்வொருவரும் தேர்தலில் வாக்கு எண்ணிக்கையை, வாக்கு ஓட்டு வங்கியை உயர்த்தி இந்த தேர்தலிலே எங்களுடைய கணிப்பு பிரகாரம் இந்த தேர்தலிலே நாங்கள் யார் என்று தெரிவோம். அடுத்த தேர்தலிலே நாங்கள் போட்டியாளராக இருப்போம். இன்னும் அடுத்து வருகின்ற தேர்தலிலே நாங்கள் ஆட்சியாளராக மாறுவோம் என்று உறுதியேற்று இந்த செயற்குழுவை முடித்தோம். தீர்மானங்கள் வந்து சொல்லும்போது பாத்தீங்கன்னா அனைத்து பூத் கமிட்டிகளையும் வந்து தெளிவா அமைக்கணும். ஒவ்வொரு கிராமம் கிராமமா சென்று ஆங்காங்கே வந்து கட்சி பொறுப்பாளர்கள் வேலை திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். அதே போன்று வாக்குகளை மற்றவர்கள் ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக்குவதை தடுத்து நிறுத்த வேண்டும். அரசியல் கட்சிகள் ஏற்கனவே இங்கு ஆண்ட அரசியல் கட்சிகள் பல வழிகளே பணங்களிலே சேர்த்து வைத்திருக்கின்றன. நியாயமாகவும் நேர்மையாகவும் தேர்தல் நடைபெற வேண்டும் என்றால் அவர்கள் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும்.